நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீடுகளில் கரண்ட்டு வரல அல்லது ஏதாவது ஒரு லைட்டு எரியல அப்படின்னு சொன்னால் சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் கழட்டி சில பேர் சரி பண்ணுவீங்க. அப்படி ஒரு நண்பர் இன்றைக்கி கோயம்புத்தூரில் சரி பண்ணியிருக்காரு. கனெக்ஷன் கொடுக்கறத மாற்றி ஏதோ எடுத்து கொடுத்துட்டாரு. வீட்டில் இருந்த எல்லா லைட்டும் ஃபீஸ் போயிடுச்சு. எலக்ட்ரிக்கல் வயர் ஃபுல்லாகவே ஷாக் ஆகி எல்லாமே எரிஞ்சிருச்சு. ஒரு 100 ரூபா கொடுத்து ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு வந்திருந்தால் அதையெல்லாம் சரி பண்ணியிருப்பார். பட் அவர் அதை செய்யலை. கிட்டத்தட்ட ஒரு 5000 6000க்கு மேலே அதை செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே ஓப்ஸ் பக்கத்தில் ஒரு நண்பர் வீட்டில் அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் வேலைகள் செய்யும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சால் செய்யுங்க, அப்படி இல்லை யாராச்சும் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து செய்யுங்க. தேவையில்லாத இந்த மாதிரி செஞ்சு சிரமத்துக்கு ஆளாகாதீங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின் wallet usage. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பின் வேலெட்டில் 10,000 இருக்குது, 20,000 இருக்குது, 30,000 இருக்குது சார், அதை நான் எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அதுக்கான டீட்டெயில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய பின் வேலெட்டில் போனீங்கன்னா சம் அமௌண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அமௌண்ட்டை வச்சு நான் வந்து 360 ரூபா செலுத்தக்கூடிய அந்த பிஎம் பிளானை நான் வந்து அப்டேட் பண்ணிக்க முடியுமானா முடியாது. அது வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து அந்த திட்டத்தை எடுத்துட்டாங்க 2023லேருந்து. ஏன்னா அப்போ இருந்து ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாம் அந்த ஸ்டோரில் போய் தான் அதுக்கு உண்டான ப்ராடக்ட் பிஎம் பின்னுக்கு உண்டான ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான அமௌண்ட்டு 360 ரூபா கொடுத்து நாம் அந்த பிஎம் பின்னு ஸ்டோரில் தான் வாங்க முடியும். பின் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு பிஎம் பின்னு அப்டேட் பண்ண முடியாது. என்னென்ன பிளான் அப்டேட் பண்ணலாம் அதில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் இதை மட்டும் பின் வாலெட்டிலேருந்து அப்டேட் பண்ண வச்சுக்கலாம். ஓகே, அப்படி பண்ணும்போது இதுக்கு நம்ம ஏதாச்சும் பிளான் அப்கிரேடு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க தேவையில்லை. பின் வாலெட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பிளான் அப்கிரேடு தேவையில்லை. அதே போல் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் காலம் வராது. சரிங்களா? அடுத்ததாக இப்போ நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து பே பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் வரும். 200, 300, 400 உங்களுக்கு தகுந்தாற் போல் ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபர் வரும். பட்டு பின் வேலெட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பிளானுக்கு அப்டேட் பண்ணுறீங்க? இப்போ ஒரு சில்வர் மெம்பருக்கு அப்டேட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பின் வேலெட்டில் 3060 ரூபா முழுமையான தொகை இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ண முடியும். இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் வராது.
அதே போல் நம்ம என்னென்ன சார் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ கிரவுன் மெம்பராக இருக்கீங்க, உங்கள் பின் வாலெட்டில் அமௌண்ட் இருக்குதுன்னா உங்களுடைய டேஷ்போர்டு அல்லது யூசர் நேமு, உங்களுக்கு கீழே யார் ஒருத்தர் சில்வர் மெம்பராவோ அல்லது கோல்டு டைமண்ட் கிரௌனாவோ அப்டேட் ஆகிறாரோ அவருடைய பிஎம் டேஷ்போர்டு, இதை ரெண்டையும் பக்கத்தில் இருக்கிற ஜோனல் ஆஃபீஸுக்கு நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். அல்லது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச டைரக்டருங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். அல்லது ஸ்டோர் நண்பர்கள் தெரிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவங்க ஜோனல் ஆஃபீஸ் அட்மினுக்கு அனுப்பி உங்களுக்கு பின்னு வாங்கி கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸ் ஆகும். உங்களுக்கு பின் லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னு வந்துடும். யாருடைய பின் வேலெட்டிலிருந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பின் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு நீங்கள் என்ன பிளானுக்கு அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு மைனஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து பின் வாலெட்டினுடைய யூசேஜ். அதனால் இதை எல்லாருமே சரியாக தெரிஞ்சுக்குங்க. பிஎம் பின்னை தவிர மீதி எல்லாமே பின் வேலெட்டிலிருந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு உண்டான முழு தொகையும் உங்களுடைய பின் வேலெட்டில் இருக்கணும். இப்போ உங்களுடைய பின் வேலெட்டில் 1,21,260 ரூபாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் முழுமையாக ஒரு நபரை வந்து சிஎம்மாக உங்களால் அப்டேட் பண்ணிக்க முடியும். நிறைய நபர்கள் நான் வந்து ஒரு 60,000 வச்சுருக்கேன் சார், மீதி அமௌண்ட்டை நான் கையில் கொடுக்குறேன், மீதி இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னா பண்ணிக்க முடியாது. பின் வேலெட்னாவே அந்த பின் வேலெட்டில் முழு தொகை இருந்தால் மட்டுமே பண்ண முடியும் அப்படின்றத எல்லோரும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படின்றது இந்த பின் வாலெட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கிடையவே கிடையாது. அதனால் தேவையில்லாத சில குழப்பங்களெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கும், அதெல்லாம் வெகு விரைவில் சரியாகும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.